கிடையாது. எங்கள் ஊரில் மட்டும்தான் இருக்குது பிரம்மா கோயில். வாங்க சரிங்களா? சமயபுரம் போகிற வழியில் இருக்குது பிரம்மா கோயில். சமயபுரம் எல்லாமே இங்கே தான் இருக்குது, நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அட ஆமாங்கோ சாங் பேசிட்டு தான் இருந்தீங்க. அவனுக்கு டைம் அவுட் கொடுக்கல. பிரின்சஸ் அண்ணா பார்த்துருக்காங்க பார்த்தியா? நான் டைம் அவுட் கொடுக்கல, பிரின்சஸ் அண்ணாவை பார்க்கல. Oh good, thanks. Next year I will come there. Okay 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 Manikandan Pushparaj. Okay bro. பெரம்பலூரில் என்ன இருக்குது? பெரம்பலூரில் அது ஒன்றுமே இல்லை. உங்கள் ஊரில் என்ன இருக்கோ அதான் பெரம்பலூர் இருக்கும். மெட்ராஸ் மேன் அவனை தூங்க இல்லை, நான் தூக்கிட்டேன். நான் ச நான் டைம் அவுட் கொடுத்துட்டேன், பார்க்கல. ச டைம் அவுட் கொடுத்துட்டேன். இப்போ ராமகிருஷ்ணன் ப்ரோக்கு டைம் அவுட் கொடுத்துருக்கீங்க, தப்பாக பேசினாரா? செல்லப்பாண்டி ராமகிருஷ்ணன் ப்ரோ இது பண்ணிட்டீங்க. ராமகிருஷ்ணன் ப்ரோ எதுவும் பேசல. அவனை செல்லப்பாண்டி நான் இது பண்ணிட்டேன், அவனை டைம் அவுட் கொடுத்துட்டேன் நான். போயிட்டான் ப்ரோ. குற்றாலம் எல்லாம் வந்திருக்கீங்களா? இல்லை எனக்கு தெரியாது, அந்த சைடு தெரியாது மணிகண்டன் ப்ரோ.
குற்றாலம்
குற்றாலம்னா தெரியாது எனக்கு.
எனக்கு தெரியும்.
குற்றாலம் எங்கே இருக்குன்னு தெரியாது. வாங்க ஹரிஸ் ருத்ரா வாங்க. So cute, thank you. Yellow colour saree சூப்பராக, நன்றி நன்றி. மெட்ராஸ் மேன் வச்சுக்கிற வரைக்கும் வைக்கக்கூடாது. என்ன அது சங்கரன் ப்ரோ? சி என்ன பிரின்சஸ் அண்ணா? சங்கரன் ப்ரோ என்ன பிரின்சஸ் அண்ணா? எல்லோரும் லைக் போடுங்கப்பா, லைக் போட்டு பேசுங்கப்பா, லைக் போட்டு பேசுங்க. படகோட்டம் பட்டமா பாட்டுண்டு கட்ட புரியல தலைவரே. அண்ணா என்ன ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லைவ் முடிச்சிடலாம். கரெக்டாக ஒரு மணிக்கு லைவ் முடிச்சிடலாம். சரிங்களா? ஒரு மணிக்கு லைவ் முடிச்சிடலாம்.
கரெக்டாக ஒரு மணிக்கு லைவ் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் இயர் உங்கள் பசங்க ஸ்கூல் ஹாலிடேஸ்க்கு வாங்க எங்கள் ஏரியாவுக்கு. கண்டிப்பாக வரேங்க வரேங்க, முடிஞ்சால் வரேன். ஓகேங்களா? புரியல தலைவரே, யாருப்பா? எங்கடா போன? எங்கே நீ அடிக்கடி போயிடுற? டே எங்கே போகிற சுமனு? சாப்பிட போனியா? கமாண்ட் படிக்கிற வரைக்கும் பேட் கமாண்ட் இருக்கக்கூடாது. அதை பார்க்கல பிரின்சஸ் அண்ணா. நான் அதாவது நான் படிக்கிற வரைக்கும் கமாண்ட் இருக்கக்கூடாது. எங்கள் ஊர் பெரம்பலூர் ஹரிஷ், பெரம்பலூர். எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஓகேவா? பேட் கமெண்ட் வந்த உடனே தூக்கணும்னு சொல்லுறாங்க பிரின்சஸ் ப்ரோ. உண்மைதான் உண்மைதான். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லைவ் ஆனால் முடிச்சிடலாம். ஓகேங்களா? வேப்பூரா? எந்த வேப்பூர் நண்பா? எந்த வேப்பூர்? இருபத்தி மூணு பாயிண்ட் தான் சார்ஜரே இருக்குது வேறு. சரிங்களா? என்னடாச்சு?
சும்மா கொசு காலிக்கிட்ட வசிக்கிட்டே இருக்கு.
அது ஸ்மெல் அந்த பக்தி வடை ஒரு மாதிரி இருக்குது. இந்த டைம் அப்படித்தான் அக்கா. ஏன் என்னாச்சு? ராமகிருஷ்ணன் ப்ரோ ஓகேம்மா, குட் நைட்மா. Okay bro, okay bro, good night bro. அவங்க தெரியாமல் உங்களுக்கு டைம் அவுட் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நான் எடுத்து விட்டேன் டைம் அவுட்டு. ஓகேவா? சைனஃப் வாமா வாமா சைனஃப். என்னம்மா இப்போ?